ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் sarokarthi. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு யூடியூபர்ஸ் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இவங்க வந்து எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க பார்க்க தெரிஞ்சிடும் யாருங்கிறது. எங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் எங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க அந்த ஃபேமிலியை பார்க்க தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். அது யாருங்கிறத இப்போ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே நம்ம வந்துட்டோம். அவங்க யார் அப்படின்னா நீங்களே பாருங்கள். என்ன பேர் இருக்குது? ஆமாம், கவி அண்ணி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். பாப்பாவையும் அண்ணி அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக நாங்கள் இந்த வீடு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு வந்திருந்தோம். பட் அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரலாம் வரலாம்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் முடியல. அதனால் சரி இன்றைக்கி வரலாம், வந்து பார்த்துட்டு போகலாம் அவங்கள அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ரொம்ப சந்தோஷம். உள்ளே இருக்காங்க, போய் பார்க்கலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. ஸோ ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம் நாங்கள் இங்கே வர்றோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க எங்கேயாச்சும் வெளியே போயிடுவாங்க திடீர்னு நாங்கள் வர நேரத்தில் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. வாங்க. தூரி நீ ஆடுறியா இல்லை ஃபோனை நான் ஆடுறேன்னா?
எனக்கு முன்னாடி பின்னாடி போகிற மாதிரி இருக்குதப்பா.
தூரியில் உட்காந்துட்டு முன்னாடி பின்னாடி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஏய், ஒரு மாதிரி நீ ஆடி படிக்கணுமா? இவ என்ன எடுத்திருக்கா? நீ என்ன எடுத்த? பயோடெக். ஆமா ஆமா, அன்னைக்கு சொன்னாங்கல்ல பயோடெக்கு.
சின்னவ தான் பிசிஏ.
பிசிஏ எடுக்கிறாளா?
நைட்டு டின்னர் பார்த்திங்க அப்படின்னா இங்கே தான் அண்ணி வீட்டில் முடிச்சுட்டு தான் நாங்கள் நைட்டு ஊருக்கு கிளம்பலான் இருக்கோம். என்னை பொறுத்தளவுக்கு கவியனியோட குக்கிங் வீடியோ வந்து செம்மங்க. எல்லாமே சூப்பராக செய்வாங்க. குக்கிங்கில் வந்து கவியனி அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ அப்படி சூப்பராக சமைப்பாங்க.
நல்லா உட்காந்துக்கோ, நான் உதவியா அங்கே
அப்பா ஃபுல் கட்டுங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நிற்கிற, அப்படியே கொஞ்ச நேரம் நடந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயாகும். சாப்பாடு செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சு, சூப்பர். எல்லாமே சிக்கன் பிரியாணி, சில்லி, முட்டை, அப்புறம் வந்து ப்ரெட் அல்வா, அப்புறம் வாழைப்பழம், எல்லாமே சூப்பர். எல்லாமே தடபடலான விருந்து, பிரியாணி சூப்பர். சாப்பிட்டேன் அப்படின்ட்டுருக்கேன். அப்படின்னு கொஞ்சம் நேரத்தில் கிளம்புனா இப்படி ஒரு 1.5 மணி நேரம் ஆகி நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. சரவணன் தம்பி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.